வணக்கம். நான் தரம் ஒன்பதில் கல்வி கற்கின்றேன். எனது பெயர் பி செரோன். நாம் இன்றைக்கு தரம் ஒன்பது விஞ்ஞான பரீட்சையின் மாதிரி வினாக்கள் தொடர்பாக பார்க்கலாம். நனோமீட்டர் எனப்படுவது பத்தின் சய ஒன்பது மீட்டர் ஆகும். மின்னலின் வகைகள் முகில் மின்னல், புவி மின்னல், மின்னிறக்க மின்னல் ஆகும். நவீன நனோ தொழில்நுட்பத்திற்கு அடித்தளம் இட்டவர் எரிக் டெக்ஸ்லர் ஆவார். இலத்திரனியல் நுணுக்குக்காட்டியின் வகைகள் அணுவிசை நுணுக்குக்காட்டி, சுருங்கை நுணுக்குக்காட்டி, அலகிடல் ஆய்வு நுணுக்குக்காட்டி. புவி மின்னலின் அழுத்த வேறுபாடு பத்து மில்லியன் வோல்ட் ஆகும். மனிதனை விட மாட்டிற்கு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தும் மின்னல் வகை படிமுறை மின்னல். மின்னல் தோன்றும் போது ஒளியும் ஒலியும் ஒரே நேரத்தில் தோன்றினாலும் ஒளி முதலில் தோன்றுவதற்கான காரணம் ஒளியின் கதியை விட ஒலியின் கதி அதிகமாக குறைவாக காணப்படலாகும். நன்றி.